அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஆபகூக் தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு சூழலில் இவர் இப்படியாக சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கும்பொழுது, அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்களில் தானியம் விளையாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தை முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமற் போனாலும், நாம் எதிர்பார்த்த எல்லா சூழல்களும் தலைகீழாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இப்படியாக இருக்கும், செழிப்பாக இருக்கும் என்று சொல்லி நினைத்து இப்பொழுது ஒன்றுமில்லாமல் சூன்யத்தில் நின்று கொண்டிருந்தாலும், நம்முடைய வேலை இருக்கிறது, இந்த வேலை இப்படியாக நம்மை இந்த உயரத்தில் ஐந்து வருடங்கள் கொண்டு செல்லும், பத்து வருடங்கள் நான் இப்படி இருப்பேன் என்று கணக்கு போட்ட பொழுது அது ஒன்றுமில்லாமல் இப்பொழுது வேலை இழந்து நிற்கும் பொழுது, நாம் நம்பின நம்முடைய அருமையானவர்களை நாம் இழந்து நிற்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் பாதகமாக வறுமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது, நம்முடைய வங்கி கணக்கில் ஒன்றுமில்லை, வீட்டில் புசிக்க ஆகாரத்துக்கு தேவையான வருமானம் இல்லை, பூஜ்ஜியம் என்கிற நிலைமையில் நாம் நிற்கும் பொழுது நம்மால் சந்தோஷமாக இருந்த இருக்க முடியுமானால் அந்த நிலைமை தான் இந்த இடத்தில் தீர்க்கதரிசி எழுதி கொண்டிருக்கிறார். எதுவுமே பலன் கொடாமற் போனாலும், முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடுகள் இல்லாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். இந்த சந்தோஷம் நம்மிடத்தில் எல்லாம் இருக்கிறதுனால் வருகிற சந்தோஷம் அல்ல. எதுவுமே இல்லை என்றாலும் ஆண்டவரிடத்தில் சந்தோஷமாக இருக்கிற அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை குறித்து தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் ஒவ்வொரு சூழ்நிலைகளை கடந்து கொண்டு இருதயத்தில் உள்ள கவலையினால் சோர்ந்து போகிறோம். ஆனால் நம்முடைய இருதயத்துக்குள்ளாக இருக்க வேண்டியது சந்தோஷம். நம்முடைய இருதயத்துக்குள்ளாக இருக்க வேண்டியது மிகுந்த சமாதானம். அது இருக்கும்பொழுது நம்மை சுற்றி அன்றாடம் சூழல்கள் எப்படி மாறினாலும், அதை தான் பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் வாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொண்டேன், தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொண்டேன். எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க நான் பழகி கொண்டேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஒரு சூழல்களுக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோமா? அந்த ஒரு நிலைமைக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோமா? நல்லது நடக்கும்போது சந்தோஷப்படுவதும், ஒன்றும் நடக்காத போது ஆண்டவரே ஆண்டவரே என்று புலம்புவதும் அல்ல. எல்லா நிலைமைகளிலும் நாம் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும்.
ஆண்டவர் கையிலே நன்மையை பெற்ற நாம் சில தீமையும் பெற வேண்டாமோ என்று யோபு சொல்லுகிறான். எத்தனை மன ரம்மியமாய் ஏற்றுக்கொள்கிறான் தன்னுடைய பாதகமான சூழ்நிலை. அந்த மனநிலைமைதான் இங்கு வேதம் சொல்லுகிறது. எப்பொழுதும் எந்த நிலைமையிலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். அப்படி இருக்க நாம் பழகிக்கொள்வோம், கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.